Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகின்றோம். துவரம் பருப்பில் இந்த இரண்டு பொருளை வைத்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். எவ்வளவு பெரிய கடனும் தீர்ந்து போக செவ்வாயில் வரும் இந்த அற்புதமான மார்கழி மாத பௌர்ணமியை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த நாளைக்கு வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நிறைய விசேஷங்கள் இருக்கின்றது. ஒன்று பௌர்ணமி, இன்னொன்று செவ்வாய்க்கிழமை வருவது, இன்னொரு விசேஷம் மார்கழியில் வருவது. அதுவும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து கடனுக்கு ஒரு பரிகாரம் செய்கிறீர்கள் அப்படின்னா அது வந்து சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். முருகப்பெருமானை நினைத்து நம்ம வந்து இதை செய்ய போகின்றோம். ஒரு அற்புதமான கடன் தீர்க்கும் பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகத்துவம் வாய்ந்த மார்கழியில் பௌர்ணமி வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஆறுக்கு ஆரம்பித்து மறுநாள் புதன்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஏழு வரைக்கும் இருக்கின்றது. அன்று புதன்கிழமை பார்த்தீங்கன்னா திருவாதிரை நோன்பு மற்றும் அந்த ஆருத்ரா தரிசனம். அதற்கு நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து வரும். அதை வந்து பார்ப்பதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். இரண்டு நாட்கள் பௌர்ணமி வந்து வருகின்றது. செவ்வாய்க்கிழமை முழு நாளுமே பௌர்ணமி தான். அன்று வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை காலையில் செய்யலாம் அல்லது மாலையில் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அந்த கடன் பிரச்சனைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து காண்பிக்கக்கூடிய அற்புதமான நாள். அந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் கடன் தொகையிலிருந்து கொஞ்சம் எடுத்து வைக்கும் பொழுது அல்லது அந்த கடன் கொடுத்தவரிடம் திருப்பி கொடுக்கும் பொழுது விரைவிலேயே அந்த கடன் அடையக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகும். அப்பேற்பட்ட இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை நீங்கள் வந்து இந்த செவ்வாய் இந்த செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியில் வணங்கி இந்த வழிபாடு, இந்த துவரை அப்படின்றது துவரம் பருப்பு நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைக்கு ஒரு நல்ல வழியை வந்து கொடுக்கும். பரிகாரத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த செவ்வாய்க்கு உகந்த இந்த துவர பருப்புலால் இந்த செவ்வாய் வரக்கூடிய பௌர்ணமியில் இதை வந்து செய்யும் பொழுது செவ்வாய் பகவானின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்களது கடன் எப்பேற்பட்ட கடனும் வந்து தீர்ந்து போகும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துவரம் பருப்பு நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மாதிரி சின்ன கண்ணாடி பவுல் வந்து ஒன்று வந்து எடுத்துக்கிறோங்க. நிச்சயமாக கண்ணாடி பவுல் தான் வந்து வேணும். முக்கியமான விஷயம், இந்த கண்ணாடி பவுலில் வந்து ஈரம் வந்து இருக்கக்கூடாது, நன்றாக காய்ந்து இருக்க வேண்டும். அதில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கிறோங்க. அது கூடவே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அது கூட ஒரு சுக்கு, ஒரு சின்ன சைஸ் சுக்கு வந்து வேணும். சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அந்த கடனை போக்க உங்களுக்கு ஒரு அற்புதமான வழியை காண்பிப்பதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் சுக்குவை வச்சு பண்ணும் பொழுது அது இன்னும் சிறப்பான பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் சுக்கும் அவசியமாக நம்மளுக்கு வந்து தேவைப்படும்.
ஐந்து ரூபாய் நாணயம் உங்களுக்கே தெரியும், அந்த கோல்டு கலரில் இருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வளோ தான் இதற்கு வந்து நம்ம எளிமையாக நம்ம வீட்டில் எல்லோர் வீட்லேயுமே இது வந்து இருக்கும். அவசரத்துக்கு நம்ம போய் கடையில் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போது இந்த பவுலில் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இதை பூஜை அறையிலையும் உட்கார்ந்து செய்யலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நன்றாக முருகப்பெருமானையும் உங்களது இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும், பௌர்ணமி அப்படின்றதுனால குல தெய்வத்தையும் செவ்வாய் பகவானையும் நினைத்து நன்றாக வணங்கிவிட்டு இந்த துவரம் பருப்பை இப்படி உங்களது கையால் ஒரு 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 கைப்பிடியாக அள்ளி அள்ளி இந்த கிண்ணத்தில் போடணும். இப்படி அள்ளும் பொழுது அதை வந்து ஒரு கொஞ்ச நேரம் உங்கள் கையில் வச்சுட்டு இங்கே வந்து மனமாற எனக்கு இருக்கக்கூடிய இந்த பெரிய கடன் பிரச்சனை ஒளிந்து போக வேண்டும், சீக்கிரமே என்னுடைய கடன்கள் அனைத்தையுமே நான் அடைப்பதற்கு ஒரு வழியை காட்டுங்கள், பண வரவு எனக்கு வந்து அதிகமாக வேண்டும்னு வேண்டி கொண்டு நீங்கள் வந்து இந்த பருப்பை வந்து அந்த கிண்ணத்தில் வந்து ஒரு ஒரு கையாக அள்ளி போடுங்க. அப்படியே வந்து கொட்டிடக்கூடாது, சிந்தி செதறி அந்த மாதிரிலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு கையாக அதில் வந்து அந்த பவுலில் போட்டுருங்க. ரொம்ப தழும்ப தழும்ப போடணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம உள்ள இந்த சுக்குவையும் காசையும் வந்து வைக்கணும். அதை அதனால் அது சிந்த வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு முக்கால் பாகத்திற்கு இதை வந்து நிரப்பிவிட்டு நீங்கள் வந்து அதற்கு உள்ள இந்த சுக்குவையும் அந்த இது ஐந்து ரூபாய் நாணயத்தையும் உள்ளே வந்து வெளியில் தெரியாமல் நீங்கள் வந்து மறைத்து வைக்க வேண்டும். இந்த மாதிரி வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களது அனைத்து விதமான அந்த கடன்களும் சீக்கிரமே வந்து உங்களுக்கு வந்து காணாமல் போய்விடும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை முழுவதுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். பௌர்ணமி முழு நாளும் இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை காலையில் இருந்து இரவு வரைக்கும் தாராளமாக நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி அந்த சுக்குவையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் அதற்கு உள் உள்ளே வந்து வச்சிடணும். வச்சுட்டு அதற்கு மேலே வந்து வெளியில் தெரியாத மாதிரி பருப்பை வந்து வச்சுட்டு நீங்கள் ஒரு பிஞ்சு மஞ்சள் தூளும் ஒரு பிஞ்சு வந்து குங்குமத்தையும் அதற்கு மேல் வந்து நீங்கள் வைத்து விட வேண்டும். இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து அந்த கடன் பிரச்சனை வந்து சீக்கிரமே வந்து காணாமல் போய்விடும். எத்தனை கடனாக இருந்தாலும் சரி, எத்தனை லட்சம் கடனாக இருந்தாலும் சரி, வெறும் வட்டி மட்டுமே அசலை தாண்டி போயிருச்சு, என்னால் அந்த அசலை அடைக்கவே முடியல அப்படின்ற அந்த கஷ்டமான கடன், பேங்க் லோன் எதற்கு வேண்டுமானாலும் நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியில் மார்கழியில் நீங்கள் வந்து இதை ஆரம்பிங்க. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு திருப்தியாகும் வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். ஒரு ஏழு செவ்வாய்க்கிழமை செய்யலாம், மூன்று செவ்வாய்க்கிழமை மூன்று செவ்வாய்க்கிழமை செய்யும் பொழுதே உங்களுக்கு அந்த மாற்றம் நன்கு தெரியும். இதை வந்து என்ன செய்யணும்னா, எடுத்து பூஜை அறையில் வந்து அதை வந்து ஒரு எதுவும் தட்டாத ஒரு இடத்துல, கைப்படாத ஒரு இடத்துல நீங்கள் வந்து வச்சுருங்க ஒரு ஓரமாக. இது வந்து பூஜை அறையில் உங்களுக்கு வைக்க இடம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு செல்ஃபில் ஒரு ஓரமாக நீங்கள் வந்து வச்சுருங்க.
ஹால்லையோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் பண வரவு அப்படின்றது அதிகமாகும். அந்த கடன்கள் அனைத்தையுமே அடைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். ஏதாவது உங்களுக்கு இந்த சொத்து பிரச்சனை, நிலை பிரச்சனை இருந்தால் அது கூட சரியாவதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை முருகரை நினைத்து செய்யக்கூடிய இந்த வழிபாடு உங்களுக்கு வந்து பலனளிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.